மாண்புமிகு உறுப்பினர் அருள்.
மாண்புமிகு மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே வணக்கம். எங்களுடைய சேலம் மாநகராட்சி சூரமங்கலம் மண்டலம் என்பது ரொம்ப வருஷமாக அது நகராட்சியாக இருக்கும்போது இருந்து அங்கே ஒரு அலுவலகம் இயங்கி வருகிறது. அந்த அலுவலகத்தை இப்போ சத்திரம் பகுதிக்கு மாற்றப்பட்டிருக்கிறது. அதுக்காக மக்களை திரட்டி ஒரு மிகப்பெரிய போராட்டத்துக்கு அழைப்படுத்திருந்தோம். அப்போ பொறுத்த வரைக்கும் நகராட்சி நிர்வாகத்துடைய அமைச்சர் அந்த இடத்துல நாங்கள் உறுதியாக புதிய கட்டடம் கட்டித்தரேன்னு சொன்னார். மாண்புமிகு எங்களுடைய மாவட்ட அமைச்சரான சுற்றுலாத்துறை அமைச்சரான ராஜேந்திரன் அவர்களும் நான் அமைச்சர்கிட்ட பேசி நிதி வாங்கி அந்த கட்டடத்தை கட்டித்தருகிறேன் என்று சொல்லியிருக்கிறார்கள். அந்த பணி எப்பொழுது துவங்கப்படும் என்பதை அறிய விரும்புகிறேன். அதனால மக்கள் மிகப்பெரிய இன்னலுக்கு ஆளாகி இருக்கிறார்கள்.
மாண்புமிகு மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் கேள்வி இல்ல, கேள்வி அவ்வளவுதானே, கட்டி தருவாங்க.
மிகப்பெரிய ஆளா இன்ன.
அவர் மாண்பு பேரவைத் தலைவர் அவர்களே, மாண்பு உறுப்பினர் அவர்கள் இதை சபையிலே பதிவு செய்ய வேண்டும் என்பதற்காக கேட்கிறார். அந்த கட்டிடம் மிகவும் பழுதடைந்திருக்கிறது. அலுவலகத்தை மாற்றி வைத்துவிட்டு இந்த இடத்திலே புதிய கட்டிடம் கட்டப்பட வேண்டும் என்று மாநகராட்சியின் சார்பாக முடிவெடுக்கப்பட்டு அவருடைய தொகுதியிலிருந்து ராஜேந்திரன் தொகுதிக்கு அந்த மாண்பு உறுப்பினர் அமைச்சருடைய தொகுதிக்கு அது மாற்றப்பட்டிருக்கிறது. அது அவருக்கு சொன்னார், அங்கேயும் இருக்கும், உங்களுக்கு வேண்டுமானால் அந்த நாங்கள் கட்டித் தருகிறோம் என்று சொல்லியிருக்கிறோம். அவர் உடனே கட்டு அப்படின்னு சொல்கிறார். எனவே விரைவில் அதை பற்றி ஆய்ந்து
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, சூலூர் தொகுதியில் ஒரு நகராட்சி, ஆறு பேரூராட்சி, முப்பத்தி ஏழு ஊராட்சி இருக்கிறது. அதுக்கு குடிநீர் ஆதாரமாக அத்தைக்குடி திட்டத்தின் மூலமாக குடிநீர் பெற்றுக் கொண்டிருக்கிறார் பொதுமக்கள். இப்பொழுது கிட்டத்தட்ட புரட்சித் தலைவர் காலத்தில் நாற்பது ஆண்டுகளுக்கு முன்னால் பதிக்கப்பட்ட அந்த பைப் லைன் எல்லாம் பழுதடைந்திருக்கிறது. அதை உடனடியாக புது பைப்பன் புனரமைத்து அதிகமான மக்கள் தொகைக்கு ஏற்ப குடிநீரை அதிகப்படுத்தி கொடுக்க கொடுக்கப்படுவாரா என்பதை தங்கள் வாயிலாக மாண்புமிகு அமைச்சர் அவர்களை கேட்டுக்கொள்கின்றேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்பு பேரவைத் தலைவர் அவர்களே, மாண்பு உறுப்பினர் வாரியம் என்பதை அப்போது வரப்பட்ட பைப்புகளும் அங்கு அன்றைக்கெல்லாம் சிமெண்ட் குழாய் வந்தது, அதுபோல வார்ப்பு குழாய் என்றது இன்றைக்கு புதிய தொழில்நுட்பத்தோடு குழாய்கள் வந்திருக்கிறது. எனவே அந்த காலத்தில் பதிக்கப்பட்ட அந்த குழாய்கள்லாம் பல இடங்களிலே பழுதுபட்டு இருக்கிறது. ஒவ்வொரு மட்டும் ஐயாயிரம் கோடிக்கு மேலாக ரெட்ரோஃபிட்டிங் அளவில் பழைய குழாய்களை புதுப்பித்து செய்து கொண்டிருக்கிறோம். சூலூர் தொகுதியும் கவனத்தில் கொள்ளப்படும்.
மாண்புமிகு உறுப்பினர் ஹசன் மௌலானா.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, மழைநீர் வடிகால் அமைச்சு மிகப்பெரிய அளவில் தமிழ்நாடு முதலமைச்சருக்கு நல்ல பேரை ஈட்டி கொடுத்திருக்கிறார் நம்முடைய அமைச்சர் கே என் நேரு ஐயா அவர்கள்.
உங்க சர்டிபிகேட்டுக்கு ரொம்ப நன்றி.
சர்டிபிகேட்டுக்கு நன்றி. அதே மாதிரி கழிவுநீர் வடிகாலும் அவர் அமைச்சு தர வேண்டும். ஏனென்றால் நைன்டீன் செவன்டி ஃபைவ்க்கு அப்புறம் வேளச்சேரியில் வந்து கழிவுநீர் வடிகால் வரல.
இல்ல, எந்த இடத்துல என்ன வேணும்னு கேளுங்க, கேள்விக்கு வாங்க.
இல்லை, எல்லா இடத்துலையுமே பொதுவாக தண்ணி நிறையா நிற்குது. நீங்கள் என்னதான் ஜெட் ராடிங் மிஷின் கொடுத்து, என்னதான் சூப்பர் சக்கர் மிஷின் கொடுத்து எடுத்தாலும்
ஹசன் மௌலானா, உங்க தொகுதியில எந்த இடத்துல என்ன செய்யணும் அதை மட்டும் கேளுங்க.
என் தொகுதிக்கு முழுவதும் மழைநீர் வடிகால் அமைத்தது போல் கழிவுநீர் வடிகால் புதிதாக அமைத்து தர வேண்டும். அது போக டீசாலினேஷன் பிளான்ட் இப்போ போட்டிருக்கீங்க, அதில் ஹைட்ரோஜன் எனர்ஜி எடுக்கிறதுக்கான பிளானும் வந்து இந்த அரசாங்கம் பண்ணணும்னு நான் கேட்டுக்கொள்கின்றேன்.
நன்றி. மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
டீசாலிங்களா அதில் வந்து ஹைட்ரோஜன் எனர்ஜி நெக்ஸ்ட் எனர்ஜியோட லெவல் வந்து ஹைட்ரோஜன் எனர்ஜி. இப்போ பேட்டரி கார்ஸ் மாதிரி ஹைட்ரோஜன் கார்ஸ் வருது. ஸோ அந்த டீசாலினேஷன் பிளான்ட் மூலமாக நீங்கள் ஹைட்ரோஜன் எனர்ஜியை தயாரிக்கலாம். அதுக்கான ஆயப்பணிகளும் நீங்கள் செய்யணும்னு கேட்டுக்கொள்கிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவை தலைவர் அவர்களே, அவருடைய பகுதியில் இருக்கிற ஏரி ஒரு காலத்தில் எப்படி இருந்தது உங்களுக்கு தெரியும். மாண்பு உறுப்பினர் நமது மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் சென்று எங்களை காண்பித்து அந்த ஏரியை சுத்தப்படுத்தி நாங்கள் செய்திருக்கிறோம். அதோடு மட்டுமல்ல, ரெண்டாயிரத்தி இரநூறு கிலோமீட்டர் நீளத்திற்கு சென்னை மாநகராட்சியில் அனைத்து இடங்களிலுமே ஆகாய தாமரை அகற்றப்பட்டு கிட்டத்தட்ட வாய்க்காலெல்லாம் தூர் வாரி செய்யப்பட்டிருக்கிறது. எனவே மழைநீர் வடிகால் கட்டுவது போல கழிவுநீர் வாய்க்கால்களை கட்டுவதற்குரிய நடவடிக்கைகளை புதிய திட்டமாக இப்போது சொல்லியிருக்கிறீர்கள். அதை கவனத்தில் கொண்டு அது எவ்வாறு எவ்வளவு சாத்தியப்படும், நிதிநிலை எப்படி இருக்கும் எல்லாம் கேட்டறிந்து அதை எடுக்கலாம். வணக்கம்.
விநாயகன் பதிமூன்று. மாண்புமிகு உறுப்பினர் திரு ரா காமராஜ், மாண்புமிகு பொதுப்பணித்துறை அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே.